ஏய் என்னடா ஆச்சு, ஏன்டா அழுதுட்டு இருக்க?
என்னண்ணா ஆச்சு அண்ணா எழுதிட்டு இருக்காரு?
ஏய் என்னடா ஆச்சு சொல்றா, நானும் அதான்டா கேக்குறேன், சொல்ல மாட்றான்டா. சொல்றா விஷ்ணு.
7 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணலண்ணா, உங்களுக்கு கூட தெரியலண்ணா.
ஆமா ஆ
இப்போ வேணான்னு சொல்லுதுண்ணா, என்ன பண்ணுறதே தெரிலண்ணா.
சரி சரி சரி, அழாத, அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசுகிறேன். சரி ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்றா, அண்ணன் பேசுகிறேன்.
இந்த பொண்ணு வீட்டுக்குலாம் வராதுண்ணா, வேற எங்கண்ணா வர சொல்கிறேண்ணா.
அப்போ ஏறிக்கிட்ட வர சொல்கிறேங்க.
சரி ஆமாம், சரி வர சொல்லிடுறேன் அந்த பொண்ணை. நல்லா தானமா லவ் பண்ணிட்டு இருந்தீங்க, திடீர்னு என்னம்மா ஆச்சு உனக்கு?
எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றல, சும்மா ரீசன் எல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது.
தான் பிடிக்கலன்றால சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. உடனே அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ண சொல்லுங்க, கண்ணு முன்னாடியே பண்ண சொல்லுங்க.
நீ யாரு? யாருப்பா நீ?
நீ யாருடா? அவ கூட பிறந்த அண்ணன் நான்.
ஓ சாரிப்பா, என் தம்பி அழுகுறான்ப்பா, பார்க்கவே பாவமாக இருக்குப்பா. இத்தனை வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க, நீயாவது உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லலாம்ல, ஏம்மா இப்படி பண்ணுற? பாருமா அவனை, சொல்லுப்பா, சொல்லி புரிய வைப்பா. நீயும் கூட சேர்ந்து இப்படி பேசினா எப்படிப்பா?
ஏய் நவுறா.
யோ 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 தம்பியா, ஏய் நில்றா, இருன்றல்ல, பேசின்னு இருக்கும் போதே வந்து அடிக்கிற, யாரா இவ?
எங்க அண்ணன் தான்டா.
சாரிண்ணா, எதுவும் நினச்சிக்காதீங்க. டேய் எதாயிடுச்சாப்பா? அது ஏனா வந்து அடிக்கிற, பேசின்னு தானே இருக்கோம், பேசி தீர்த்துக்கலாண்ணா.
நோ நெச்சதான் தப்பே இல்லை, நான் இவனெல்லாம் சப்போர்ட் பண்ண வரானுங்க போயிட்டு இவனுங்களாம்.
ஏய் உனக்கு தெரியாதா அண்ணா இஷ்டம் தான் பேசுவேன்னு? திருப்பி ரெண்டு போடவா?
அண்ணா அண்ணா, எங்கள் அண்ணனுக்கு உன் தங்கச்சி வேணும்னு அமைதியாக இருக்கணும். அதுவே வேணான்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், இங்கே நடக்கிற சீனே வேறு. புரியுதா? நான் சைலண்டாக இரு.
விட்றா பாவம் அண்ணன், எதுவும் நினச்சிக்காதண்ணா. ஆனால் தம்பி சொன்னது நெசந்தானா, எதுவும் நினச்சிக்காத. மா பாவமா தம்பி.
எனக்கு அவன் வேணாம், இந்த பிரச்சனையோட முடிச்சிருங்க. இதுக்கப்புறம் என் பின்னாடி வந்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ஏன்னு இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு.
காலை விடுறா. ஏய் விடு விடுறா.
எந்திரா.
உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையாடா? காலில் ஊந்து கெஞ்சுற, அந்த பொண்ணை எட்டி வேற ஒண்ணு உதச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எதுக்குடா லவ் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பொண்ணுங்களாம் வேணாடா, சனியா போய் தொலையுது, விட்டு ஒளிடா. அவ உனக்கு கிடைக்கலையே, நீ எதுவும் வருத்தப்படாதடா. இவன் உனக்கு கிடைக்கலையே தப்பு பண்ணிட்டுமே நீ கண்டிப்பா ஒரு நாள் வருத்தப்படுவ. அம்மா லவ் பண்ணா உண்மையா பண்ணுங்கம்மா, கடைசி வரையும் பண்ணுங்கம்மா, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு பண்ணுங்கம்மா. அது என்னவா பாதியிலேயே வேணான்னு சொல்லிட்டு போறது? ஏதாவது ரீசன் இருக்காமா நீ சொன்னதுல? இந்த மாதிரி பசங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா என்னம்மா பண்ணுவீங்க? நீங்க தருவீங்களா உயிர் போச்சுன்னா? ஃபேமிலிக்கு யாரும்மா பதில் சொல்லுவா? போமா. உங்களை மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பசங்க ஆசிட் அடிக்கிறது, பொண்ணுங்களை பழி வாங்குறது, ரேப் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறவங்க அவனெல்லாம் பண்ணிடாதம்மா.
லவ் பண்ணால் கடைசி வரையும் சேர்ந்து வாழணும். லவ் பண்ணுங்க. ஒருத்தன் வந்தால் இவனை கட்டி விட்டு போகிறது, ஒருத்தி வந்தால் இவளை கட்டி விட்டு போகிறது, அப்படிலாம் பண்ணாதீங்க.